சமீபத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம்லேருந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க, ஹே சூப்பர் ஸ்டார்டா அப்படின்னு. அதில் வந்து நம்ம தோனி அவர்களும் Sanju samson அவர்களும் பேசக்கூடிய ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருந்தாங்க. தோனியும் சரி சஞ்சு சாம்சனும் சரி தலைவரோட தீவிரமான ரசிகர்கள் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். தோனி வந்து அந்த மேடையில் என் வழி தனி வழி அப்படிங்கிற அந்த டைலாக் பேசி காமிச்சார்.
என்ன வலி தண்ணி வலி.
அடுத்து நம்ம சஞ்சு சாம்சனும் தலைவரோட பாஷா பட டைலாக்கை பேசி காமிச்சார். நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு பேசிட்டு அவரும் ரொம்பவே பெருமையாக ஃபீல் பண்ணுறாரு.
South Indian movie star like Rajinikanth. நான் நூறு வாட்டி சொன்னா நூறு வாட்டி சொன்ன மாதிரி.
எந்த ஊருக்கு போனாலும் எல்லா இடங்கள்லையுமே தலைவர் Rajinikanth அவர்களுக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க. அது பாலிவுட்டாக இருந்தாலும் சரி, ஏன் வெளிநாடுகள்லேயே தலைவருக்கு ரசிகர்கள் இருக்கும்போது இந்தியாவில் இருக்க மாட்டாங்களா என்ன?